அன்பு உறவுகளே, வாங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. இன்னைக்கு கறி நாள், அதனால எங்க வீட்டில் என்னென்ன பண்ணியிருக்கோம். எங்க வீட்டுல என் ஃப்ரெண்டு வீட்டில் தான். அதான் என் ஃப்ரெண்டு எங்களை வந்து இன்னைக்கு கூப்பிட்டுருக்கா சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
வாங்க நீங்களும்.
என்னென்ன சமைச்சிருக்கான்னு பாருங்க. அவங்களையும் கூப்பிடலாம் வாங்க. இது வந்து தலைக்கறி, ஓகேவா? இது வந்து குடல், ரத்தம், முட்டை எல்லாம் போட்டு வறுத்தாச்சு.
அந்த
இது சாப்பாடு. இது வந்து ஆட்டுக்கறி குழம்பு. பார்த்தீங்களா உறவுகளே, சூப்பராக இருக்க மாட்டிருக்கு. பாருங்க, பட்டையை கிளப்புது.
அவ்வளோதானா?
இன்னும் இருக்கு மாமா.
மீன் குழம்பு.
அப்புறம் வந்து மீன் குழம்பு
மீன் குழம்பு அது காண மீன்
இருக்கு. காலையிலே மீன் குழம்புலாம் சாப்பிட்டாச்சு.
காலி.
பார்த்தீங்களா மீன் குழம்பு?
இது என்ன இந்த மீன்
அப்புறம் அவ்வளோதானா?
பார்த்தீங்களா, விதவிதமாக செஞ்சாச்சு.
மீன்
மீன் இனிமேல் தான் நாங்கள் பொரிக்கணும். கொஞ்சமாக முதைய பொரித்து சாப்பிட்டுட்டோம். இது வந்து மதியானத்துக்கு செவனப்லாம் ரெடியாக இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜீரணமாகறதுக்காக ஸ்ப்ரைட் வாங்கி வச்சுருக்கோம்.
அதை காட்டு.
பார்த்தீங்களா எப்படி? எல்லாரும் வாங்க உறவுகளே, சாப்பிட்லாம்.
அது யாருக்கு? அது யாருக்கு?
எனக்கு இந்த பொன்மணிக்கு இந்த இவ இருக்கா பார்த்தீங்களா?
எனக்கு இது மட்டும் தானம்மா.
பொய், இதில் இருக்கிற அனைத்தையும் இவ தான் சாப்பிடுவா. உறவுகளே, இவளை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி முதலே தெரியும். மீனை பார்க்க பார்க்க அப்படியே எச்ச ஊறுது.
எப்போ சமைக்கிறது?
சீக்கிரம் பொறி பிரியா. ஆனா ஆல்ரெடி நாங்கள் சாப்பிட்டுட்டோம்.
உறவுகளே, அக்கான உறவுகளே,
ம்.
மறுபடி மதியானம் சூடாக சாப்பிடணும்ல, அதனால அது ரெடியா இருக்கு.
அதெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்க. அதெல்லாம் என் மருமகனுக்கும் மகனுக்கு தான்.
பார்த்தீங்களா உறவுகளே, எங்களுக்கு இல்லையா கிரிக்கெட் எல்லாம் விளையாட போயிருக்கானுங்க, பெட் மேட்ச் போயிருக்கானுங்க.
உங்களுக்கு மட்டன் குழம்பு
அவனுங்கெல்லாம் வந்த பின்னாடி தான் சாப்பாடே போடுவாங்களாம். எல்லாம் இதை பார்க்க வச்சுட்டு நிற்க வச்சிருக்கா உறவுகளே. நீங்களும் அந்த பிள்ளைங்க நியாயத்தை கேளுங்க. இந்த ஆட்டுக்கால் வந்து நாங்கள் அப்பா சூப் போடுவோம். எப்போ பிரியா போட்டு தருவது?
நாளைக்கு கொடுக்கலாம்.
நாளைக்கா? நாளைக்கே சூப் வைப்போம். உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
உன் கழுத்துல எடுத்து போட்டுக்க வீடியோ
கழுத்துல கட்டி தொங்க போட்டு சொல்றான் ஒருத்தி.
தொங்க போட்டுக்க.
இவங்க எல்லாம் தம்பி ஒய்ஃபு, இவன் ஒருத்தி, அவன் ஒருத்தி, அவன் ஒருத்தி, இத்தனை பேர் சேர்ந்து இன்னைக்கு எப்படி சமைச்சிருக்காங்கன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன் உறவுகளே.
என்ன வந்தாலே நடந்து வர முடியாது.
ஆனா இந்த புள்ள ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு வா சோறு போட்டதா சரித்திரமே கிடையாது.
எவ்வளோ பெரிய பொய் பாரு. பொய் எவ்வளோ பெரிய பொய் சொல்லுது பாரு. மதனி
ஆக்கிறது அனைத்து இவளுக்கே. இது வரைக்கும் போட்டிருக்கியா?
மதனி மதனி அக்கா, மதனி மறுபடியும் எங்க அக்கா மூணு குச்சி செஞ்சு வச்சிருக்க.
சப்புடு கொடுத்து வச்சுக்கா. அவ ஆக்குறாளா கேட்டா அவங்க அக்கா சொல்லுவா, அவங்க தங்கச்சி சொல்லுவா, அவங்க தங்கச்சி பிள்ளைகளை சொல்லுவா உறவுகளே. ஆனா அவ செஞ்சு
இந்த அக்கா ஆக்கி வச்சிருக்கு, அந்த அக்கா ஆக்கி வச்சிருக்கு, இந்த அக்கா ஆக்கி வச்சிருக்குது.
உன் கேட்ட கேட்கற கேள்வி புரியுதா இல்லையா?
என்ன மதினி. ஐயோ ஐயோ. மதினி, நான் குழந்தை, நான் குழந்தை மதினி, குழந்தை, நான்
சரி விடு விடுங்கம்மா, சண்டை கட்டாதீங்கம்மா. எப்போ சாப்பிட போகிறீங்க?
அப்புறம் இது யாரு?
குழந்தை.
இது யாரு? உன்னை பார்த்தது
அது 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 கூட சின்ன குழந்தை.
எப்படி? உறவுகளே நல்லா பாத்துக்குங்க. அவளே ரெண்டு பிள்ளைக்கு தாயான், இவன் எனக்கு குழந்தையான். சரி இருந்தாலும் எனக்கு குழந்தைதான். சமைச்சு மட்டும் போட்டுற மாட்டா, சமைக்கிறது அவளுக்கே பிடிக்க மாட்டேங்குதான். சரி நாங்களும் சாப்பிட போறதில்ல உறவுகளே.
எப்போ சார்?
சரி நான் உங்களுக்கு சாப்பிட்ற வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். உறவுகளே வாங்க சாப்பிடலாம். பாருங்க, இதுதான் எங்க ஃபேமிலி. எப்படிடா இருக்கு கை குழம்பு?
நல்லா இருக்கு.
அபி தலைக்கறி குடலு. இங்க பாருங்க, இந்த புள்ள கறி கறின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அங்க பாருங்க, அவ இலையில ஒண்ணுமே இருக்காது.
எனக்கு வேண்டாம்.
எங்க தம்பி, இது வந்து இன்னொரு தம்பி ஒய்ஃபு. உறவுகளே தம்பி பிள்ளைங்க அவங்க எல்லாம். கைதா காட்டு,
நல்லா மூஞ்சி பாருங்க, மூஞ்சி காட்டுங்க.
கைதா கைதா காட்டுமாமா.
நாலு பிள்ளைங்க எல்லாத்துக்கும் சமைச்சது
அந்த பிள்ளையும் தம்பி பிள்ளை, தம்பி பையன், என் பையன். இதுதான் எங்க குடும்ப உறவுகளே. பாருங்க, வாங்க சாப்பிடலாம். அருமையான சாப்பாடு, டேஸ்டா இருக்குது. ஒன்னே ஒண்ணு ரசம் மட்டும் வைக்காம விட்டுட்டாங்களாட்டுருக்கு.
அதுதான் உப்பு
அதனால கொஞ்சம் கவலையா இருக்கு. யாரு மணி ரசம் வேணும்னாலும் கண்டிப்பா நல்லா இருந்திருக்கும். ரசம் இல்ல பிரியா, ரசம் வைப்பையா வைக்க மாட்டேன் சாப்பிடுறேன்.
அங்க பாருங்க. ரசத்துக்கு பதிலா மீன் குழம்பு சாப்பிடுங்கம்மா, புளிப்பாதான் நல்லா தான் இருக்கும்.
பாத்தியா மணி?
நீயே ஒத்துக்கிட்ட.
சரி சரி விடுங்க, மீன் குழம்பே சாப்பிடுவோம்.
ஓகே.
பாய் உறவுகளே, வாங்க சாப்பிடலாம்.
அடுத்தது.